karthigai matham அப்படின்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது இந்த ஐயப்ப வழிபாடு தான்.
karthigai மாதத்துடைய சிறப்பு, மாதங்களில் நான் karthigai மாதமாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுல சிவபெருமானுடைய ஒரு பதிவு இருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையில நாம் முன் ஜென்மத்தில் செய்த கர்மாக்கள், அதனுடைய மீதி அனுபவிக்கிறதுல என்னெல்லாம் நம்ம அனுபவிக்க இருக்கிறோமோ அதை சொல்லக்கூடியது ஆகாமிய கர்மான்னு சொல்லுவாங்க. நீங்க iyyapan எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் sabarimalai யில இருக்கார். அந்த மலை எப்படிப்பட்ட மலைன்னு சார், ஃபுல்லா வனப்பகுதி. இந்த வனப்பகுதி எந்த ராசியை சேர்ந்ததுன்னா மகரம். ஒரு பழக்கத்தை நீங்க 48 நாட்கள் வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தை, இப்ப காலையில நான் நேரத்திலேயே எந்திரிக்கிறது, இல்ல நான் 10 மணி அப்படின்னா கரெக்டா படிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை தொடர்ந்து 48 நாட்கள் செய்யும் பொழுது வாழ்வியல் பழக்கம் ஆயிடும்.
சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா காலில் செருப்பு அணிஞ்சுக்கிறாங்க, ஷூ போட்டுக்கிறாங்க, சிகரெட் பிடிக்கிறது, இந்த மாதிரியான பழக்கங்களையும் வச்சிருக்காங்க. எங்க மனசு சுத்தமா இருக்கு, அதனால கடவுள் வந்து இதை வந்து தப்பா எடுத்துக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் சரிதானா மேம்?
அப்ப செருப்பு இல்லாம இப்போ அவங்க வந்து விரதம் இருக்காங்க, அது நடந்து போறாங்க அப்படிங்கிறது வந்து முடிஞ்ச வரைக்கும் வெளி இடங்கள்ல போறது அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க அணிஞ்சுக்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் kotumozhi sathya அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த karthigai matham, karthigai matham அப்படின்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது இந்த ஐயப்ப வழிபாடு தான். ஸோ ஐயப்ப வழிபாடு பற்றி நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் விரிவாக எடுத்து சொல்லுங்க மேடம்.
சரி, அதாவது karthigai matham அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு விதமான சிறப்பு அப்படிங்கிறது இருக்குங்க சார். karthigai மாதத்துடைய சிறப்பு, மாதங்களில் நான் karthigai மாதமாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுல சிவபெருமானுடைய ஒரு பதிவு இருக்கு. karthigai matham முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுடைய பூஜைகள், சிவனுடைய சாராம்சங்கள், சிவ வழிபாட்டுக்கு அந்த மாதத்துல அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கும். சரி, இந்த மாதத்துக்கும் இங்க ஐயப்பனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதங்களில் karthigai சிவபெருமானுடையது, மாதங்களில் மார்கழி விஷ்ணுவினுடையது. சிவனும் விஷ்ணுவும் இணைந்ததால் பிறந்தவர் iyyapan. ஐயப்பனுடைய ஒரு பிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா அவர் மார்கழி மாதம் பிறந்தவர். உத்திரம் நட்சத்திரத்துல சனிக்கிழமை அன்னைக்கு விருச்சிக லக்னத்துல அவதரித்தவர். இந்த விருச்சிகம் அப்படிங்கிற லக்னம் தான் நமக்கு காலபுருஷனுக்கு 8வது வீடு. karthigai matham விருச்சிக மாதம். அப்போ இங்க விருச்சிக ராசியில வந்து பாத்தீங்கன்னா நடு நட்சத்திரமாக இருப்பது சனி.
நீங்க பாருங்க, sabarimalai க்கு வந்துட்டு போறவங்க அணியற ஆடையே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கருப்பு நிறத்துல இருக்கும், இல்ல அப்படின்னா அவங்க கருநீல நிறம் தான் பயன்படுத்துவாங்க. இது இரண்டுமே சனியினுடையது. நீங்க வந்து விருச்சிக லக்னத்துல அவதரிச்சிருக்காரு, மாதம் மார்கழி மாதம், இது இரண்டும் இணைந்து அதிர்த்ததா இருக்கிறது மகரம். மகரம் அப்படிங்கிறது சனியினுடையது. இந்த மகரம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 10வது வீடுங்க. இந்த 10வது வீடு என்ன சொல்லும்னா கர்மா. நம்மளுடைய வாழ்க்கையில நாம் முன் ஜென்மத்தில் செய்த கர்மாக்கள், அதனுடைய மீதி அனுபவிக்கிறதுல என்னெல்லாம் நம்ம அனுபவிக்க இருக்கிறோமோ அதை சொல்லக்கூடியது ஆகாமிய கர்மான்னு சொல்லுவாங்க. அப்போ அதன் பொருட்டு தான் இந்த பிறவியில் இந்த வம்சாவளியில் வருகின்ற ஒரு தாய் வயிற்றுல நம்ம கருவாக உருவாகிறோம். இந்த கரு உருவானதிலிருந்து அந்த குழந்தை ஜனிக்கிற வரைக்கும் அந்த தாய் சாப்பிடுகிற உணவுகள், அந்த தாயினுடைய மனநிலை, அதுல ஏற்படுகின்ற வித்தியாசங்கள், இதை பொறுத்து தான் நம்முடைய 7 தலைமுறையினுடைய பதிவுகள்ல இருந்து நம்முடைய குண இயல்புகள் ஃபில்டர் ஆகுது. இது பேரு சஞ்சித கர்மான்னு பேரு. இது இரண்டும் கடந்து அந்த குழந்தை ஜனிக்குது இல்லைங்களா? அப்ப ஜனிக்கும் போது அந்த குழந்தை இந்த பிறப்பு எடுத்ததிலிருந்து இதர் இறுதி காலம் வரைக்கும் இந்த குழந்தை இந்த ஜென்மாவில் அனுபவிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சொல்வது பிராரப்த கர்மான்னு பேர். அப்போ நம்ம போன ஜென்மத்துல வந்து ஏதாவது ஒரு தவறுகள் செய்திருக்கலாம், இல்ல வம்சாவளியில அவங்க தவறுகள் செய்திருப்பாங்களா, இதெல்லாம் என்ன சொல்றாங்க, ஜாதகத்தில் தோஷமாகவும் சாபமாகவும் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதிலிருந்து நான் இந்த ஜென்மால நல்லவங்களா இருக்கேன், நான் இந்த ஜென்மால ஒரு எறும்புக்கு கூட தீங்கு வைக்கிறது இல்ல, நான் ஒரு எந்த ஆத்மாவையும் காயப்படுத்துறது இல்ல, ஆனா என்னுடைய வாழ்க்கை போராட்டமா இருக்கு, எனக்கு என்ன விடைன்னு தெரியல, நானும் நிறைய அலையிறேன், எனக்கு படிப்பறிவு, சொல்லறிவு, செயலறிவு, அனுபவ அறிவு இத்தனையும் இருக்கு, ஆனா நான் ஏன் போராடணும், எனக்கு ஏன் இதெல்லாம் நடக்குது, அப்ப எனக்கு இதை மாற்றுறதுக்கு வழி இல்லையா அப்படின்னு ஒருத்தங்க தேடுவாங்க இல்லைங்களா?
ஓகே
அந்த மாதிரி இருப்பவங்களுக்கு மிக மிக புனிதமான ஆனா கர்மாவையே மாற்றுகின்ற வல்லமையை கொடுக்கக்கூடியது இந்த ஐயப்ப தரிசனம் தான். நீங்க iyyapan எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் sabarimalai யில இருக்கார். அந்த மலை எப்படிப்பட்ட மலைங்க சார்? ஃபுல்லா வனப்பகுதி. இந்த வனப்பகுதி எந்த ராசியை சேர்ந்ததுன்னா மகரம்.
ஓகே
அப்போ இவங்களுடைய விரதம் பாருங்க, மத்த எல்லா விரத முறைகளிலிருந்தும் ரொம்ப மாறுபட்டதா இருக்கிறது ஐயப்பனுக்கு இருக்கக்கூடிய விரதம்.
மேம், இந்த விரத முறையில தான் நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அதாவது மாலை போட்டு விரதம் இருக்கிறவங்க 48 நாட்கள் விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. ஸோ இந்த பர்டிகுலராக அந்த 48 நாள் விரதம் இருக்கிறாங்கல்ல, அதுக்கு பின்னாடி எதுவும் காரணம் இருக்கா?
சார் பொதுவா இது ஒரு மண்டலம்னு அர்த்தம். அப்ப நாம் செய்த நம்முடைய கர்மாவை மாத்தணும் அப்படின்னா அதுக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம கிட்ட வந்து அந்த மனம் திடமா இருக்கணும். இப்போ ஒரு விஷயம் வந்து சாதாரணமா உங்களுக்கு 2 நாள்ல நான் ஒரு ஆஃபர் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலே 2 நாள் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்ற வேலையெல்லாம் செய்யறதுக்கு ரெடியா இருக்கும்.
ஒரு ப்ராஜெக்டை முடிச்சா உங்களுக்கு நான் இதை கொடுக்குறேன் அப்படின்னா அந்த ப்ராஜெக்டை நைட்டும் பகலும் அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம செய்யறோம் இல்லைங்களா? அப்போ நம்முடைய கர்மாவில் அதைவே மாற்றுகின்ற அளவுக்கு ஒரு விஷயம் அங்க இருக்கு அப்படின்னா அதற்கு அந்த மனிதன் தகுதியானவனா இருக்கணும். நம்மளை தகுதிப்படுத்திக்கணும் இல்லைங்களா? அப்ப நம்ம கிட்ட எவ்வளவு மாற்றங்கள் இருக்கணும், உடல் அளவில் மனதளவில் நம்ம மாறித்தான் ஆகணும் அப்படின்னா அந்த ஒரு பக்குவம் நமக்குள்ள கோபம் இருக்கும், வேகம் இருக்கும், பொறாமை இருக்கலாம், இல்லை நம்ம கிட்ட சோம்பேறித்தனம் இருக்கலாம். இத்தனையான நெகட்டிவான குணங்களை வச்சுக்கிட்டு இந்த கர்மாவை மாற்ற முடியும் அப்படின்னா அது சாத்தியம் கிடையாது. அப்போ அதுக்கு என்ன வழி அப்படின்னா இந்த 48 நாட்கள் அந்த விரதம் அப்படிங்கிறது டெஸ்ட் பீரியட். அப்போ இந்த விரதம் இருந்து நீங்க பாருங்க, எந்த ஒரு செருப்பும் போடாம காலை மாலை இருவேளை குளிக்கிறது அப்படிங்கிறது நம்ம ஆறாவை ஹீல் பண்றது. அப்ப அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான உலக வாழ்க்கையினுடைய சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகள் இவங்க தவிர்ப்பாங்க. இவங்க போறது எல்லாம் aanmeegam சார்ந்த இடங்களாகவே இருக்கும். அப்போ மனதை பக்குவப்படுத்தி தன்னைத்தானே ஒரு ஒருமுகப்படுத்தி தனக்குத்தானே ஒரு சுய ஒழுக்க முறையை கொண்டு வந்து இந்த 48 நாட்கள் இவங்க விரதம் இருக்காங்க இல்லைங்களா? பொதுவா ஒண்ணு இருக்குங்க சார். அதாவது நீங்க ஏதாவது ஒரு சாதாரண ஒரு காயைவே ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுடைய பதிவாயிடும், உங்களுடைய மரபணு பதிவாயிடும். அதே மாதிரி ஒரு பழக்கத்தை நீங்க 48 நாட்கள் வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தை, இப்ப காலையில நான் நேரத்திலேயே எந்திரிக்கிறது, இல்லை நான் 10 மணி அப்படின்னா கரெக்டா படிக்கிறது, இல்லை நீங்க ஒரு வயலின் வாசிச்சு பழகுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை தொடர்ந்து 48 நாட்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்வியல் பரிகாரம் ஆயிடும், அதாவது வாழ்வியல் பழக்கம் ஆயிடும்.
ஓகே.
அப்ப 48 நாட்கள் உங்களுக்குன்னு ஒரு சுய கட்டுப்பாடு, உங்களுக்குன்னு ஒரு ஒழுக்க நெறி. அப்ப இதோட வந்து நீங்க இயங்கும் போது அந்த 48 நாட்கள் பழக்கம் உங்களுடைய வாழ்நாள் பழக்கம் ஆயிடும். அப்ப இவ்வளவு கடினமாக இந்த விரத முறையை இருந்து என்ன அந்த கோயிலுக்கு அவ்வளவு உயரத்துல இருக்கிற அந்த கோவிலுக்கு நீங்க போகும்போது உங்களுடைய மூச்சு காற்று எந்த அளவுக்கு அங்க மூச்சு வாங்கும், எந்த அளவுக்கு உங்களுடைய காற்று உள்ள போகும் அப்படிங்கிறப்போ உங்க உடலினுடைய பிராண சக்தியினுடைய நிலை அவ்வளவு மாறும். அப்போ உடம்பின் பஞ்சபூதத்தன்மை சாதாரணமா இருக்கிறதுக்கும் இந்த விரதம் இருக்கிறதுக்கும் உடம்பின் பஞ்சபூதத்தன்மையில எவ்வளவு மாற்றங்கள் வருது இல்லைங்க சார்? எந்த அளவுக்கு நமக்குள்ளேயே எவ்வளவு மாற்றங்களை உணர்றோம் இல்லைங்களா? அப்போ பஞ்சபூதம் அப்படிங்கிறது நவ கிரகத்தினுடைய தன்மைகள் தான். அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிந்தனைகள் சீராகும், உங்களுடைய ஆறா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து கிளென்சிங் பண்ண மாதிரி ஆயிடும். இதெல்லாம் பண்ணி அந்த கோவில்ல போயிட்டு அங்க அந்த சொரூபத்தை நீங்க தரிசனம் பண்ணும்போது நீங்க டோட்டலா ஹீல் ஆயிடுவீங்க. அங்கிருந்து நீங்க வரும்போது உங்களிடம் மன தெளிவு, திடம், உங்களுடைய உடல்ல ஒரு நல்ல ஆரோக்கிய நிலை, இந்த அளவுக்கு நீங்க வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க எடுக்கின்ற முடிவுகள், செய்கின்ற செயல்கள் எப்படி இருக்கும்?
அப்போ அதுல அவ்வளவு மாற்றங்கள் கொடுக்குது இல்லைங்களா? அவ்வளவு நல்ல விஷயங்கள் இந்த ஒரே ஒரு ஐயப்பனினுடைய வழிபாட்டுல இருக்கு. சரி, இந்த ஐயப்பனுடைய வழிபாடு பண்றது யாரெல்லாம் பண்ணலாம்? இப்ப ஜாதக ரீதியா ஒருத்தங்களுக்கு இருக்கும், சில பேர்த்தினுடைய ஜாதகமே தெரியாது. அப்ப யாரெல்லாம் இதை பண்ணுனா நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த மூன்று பாவகங்களோடு ஒருங்கிணைந்த தன்மை தான் ஐயப்பனினுடைய பிறப்பு தன்மை. அப்போ இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், தனுசு ராசி தனுசு லக்னம், மகர ராசி மகர லக்னம், கும்ப ராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த sabarimalai தரிசனம் அப்படிங்கிறது ஒரு பரிகாரமாகவே இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, iyyapan வந்து ஜனிச்சது உத்திர நட்சத்திரத்துல. உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது சிவனினுடைய நட்சத்திரம். அப்போ யாரெல்லாம் இந்த உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறார்களோ அவர்களும் தாராளமாக sabarimalai க்கு போகலாம். அதுக்கப்புறமா என் வாழ்க்கையில எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, என்னுடைய அடுத்து எனக்கு எந்த பாதை போறதுன்னு தெரியல, ஒரு பெரிய குழப்ப நிலையில இருக்கேன். இந்த மாதிரி இருக்கிறவங்களும் நான் என்னுடைய வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பெரிய தவறை செஞ்சுட்டேன், அதிலிருந்து நான் மீண்டு வெளியில வரணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னால் அதிலிருந்து மீண்டு வெளியில வர முடியலை. ஏன்னா அந்த குற்ற உணர்வோ எனக்கு திரும்ப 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 வந்துகிட்டே இருக்கு. நானும் பல வழிகளை முயற்சி பண்ணிட்டேன்னா இந்த 48 நாள் செய்கின்ற அந்த ஐயப்பனினுடைய அந்த விரத முறை அப்படிங்கிறது நம்மளையே பரிசுத்தமாக்கி அந்த உணர்விலிருந்து வெளிக்கொண்டு வந்து அதற்கு மாற்றாக எதை செய்யணும் அப்படிங்கிற அந்த எதிர்கால சிந்தனையை கொடுக்கறதும் எங்க ஐயப்பனினுடைய வழிபாட்டு முறை தான். அப்போ ஐயப்பனுடைய அமைப்பு அப்படிங்கிறதே நீங்க காரகத்துவமா எடுத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க சனியினுடைய காரக அமைப்பை கொண்டது. சனி தான் கர்ம காரகன்னு பேர். அப்ப நம்மளுடைய கர்ம பதிவை மாற்றுகின்ற திறன் ஐயப்ப வழிபாட்டுக்கு தான் உண்டு. அது ஏன் karthigai matham அப்படின்னா, iyyapan ஜனித்தது விருச்சிகம் லக்னத்துல. விருச்சிகத்தில் உள்ளிருந்து இயக்குகின்ற கிரகம் யார் அப்படின்னா சனிதான். அவனுடைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். இரண்டாவது வந்து அவர் பிறந்தது மார்கழி மாதத்துல, அது தனுசு. ரெண்டாவது இந்த karthigai மாதத்துக்கு சூரியன் சிவபெருமானுடையது, மார்கழி அப்படிங்கிறது விஷ்ணுவினுடையது. இரண்டுக்கும் சேர்ந்து பிறந்தவர் தான் iyyapan. ரெண்டாவது அந்த மகரத்திற்குண்டான கடவுளே வந்து பார்த்தீங்கன்னா iyyapan தான். ஸோ மூன்றுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒற்றுமை இந்த ஐயப்ப வழிபாட்டுக்கு அவ்வளவு சிறப்பு. ஆனால் இது என்னன்னா, ஐயப்பனுடைய அந்த விரத முறைகள் அப்படிங்கிறதுல ரொம்ப கடுமை இருக்கும்.
அப்போ நம்மனால இதை கரெக்டா பண்ண முடியும்னா நம்ம அந்த மாலை போடணும். இப்ப நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சிலர் அந்த மாதிரி மாலை போட்டுட்டு அவங்க நிறைய தவறுகள் செய்வாங்க.
குறிப்பாக அதை பற்றி தான் அடுத்த கேள்வி இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விரத முறைகளை வந்து முறையாக கடைபிடிக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, இந்த 48 நாட்கள் விரதம் இருக்கிறதுக்கு பதிலாக 3 நாட்கள் விரதம் இருக்கிறாங்க, 7 நாட்கள் விரதம் இருக்கிறாங்க. சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காலில் செருப்பு அணிஞ்சுக்கிறாங்க, ஷூ போட்டுக்கிறாங்க. சிலர் இன்னும் சொல்ல போனால் சிகரெட் பிடிக்கிறது இந்த மாதிரியான பழக்கங்களையும் வச்சுருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட கேட்டால் என்னென்னா, மாலை போட்டால் மனசு சுத்தமாக இருந்தால் போதும், எங்கள் மனசு சுத்தமாக இருக்குது, அதனால் கடவுள் வந்து இதை வந்து தப்பாக எடுத்துக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சரிதானா மேம் விரதத்தில்?
சார், அதாவது என்னன்னா, ஒரு பூஜை இல்லை ஒரு சம்பிரதாயம் அப்படிங்கிறது ஒரு காலத்துல உருவாக்கியிருப்பாங்க. அப்ப இருந்த சமுதாய சூழல் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சமுதாய மாற்றங்கள் அப்படிங்கும்போது நிறைய இருக்கு. அப்ப சில விஷயங்கள் அந்த காலத்தினுடைய சூழல் அல்லது ஆரோக்கியம் சார்ந்து சில விஷயங்கள் வேணா மாத்திக்கலாமே தவிர எல்லா விஷயங்களையும் அதுக்காக நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட சுயநலத்துக்காக பண்ணுவேன் அப்படிங்கிறது தவறுதாங்க சார். அதுல ஒரு உதாரணம் என்னன்னா, செருப்பு போடாம போறது அப்படிங்கிறது. அதாவது அப்ப வந்து பாத்தீங்கன்னா இருந்த நிலத்தினுடைய தன்மை அப்படின்னு இருந்தது. பட் இப்ப வந்து பாத்தீங்கன்னா கண்ட இடத்துல துப்பி வச்சிடுறாங்க. அவ்வளோ மாசுபடுத்தி வச்சிருக்காங்க. அப்படின்னா நீங்க செருப்பு இல்லாம அதுல நடக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இப்ப நடைமுறையில சரியா இருக்கு, இல்ல சரியா நம்மளுடைய மனதுக்கே ஒரு சில நெருடல்கள் இருக்கு இல்லைங்களா? நான் இப்ப சொல்றது ஃபுல்லா என்னுடைய தனிப்பட்ட கேள்விகள், எனக்கும் இதே மாதிரி வந்த ஒரு கேள்விகள் தான். ஏன்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி யாரும் இவ்வளவு இடத்த அசிங்கப்படுத்தலைங்க சார், அசுத்தப்படுத்தலை, அசிங்கப்படுத்தலை. பட் இப்ப வந்து நடைமுறையில நம்ம நிறைய பாக்குறோம். அப்ப செருப்பு இல்லாம இப்போ அவங்க வந்து விரதம் இருக்காங்க, அது நடந்து போறாங்க அப்படிங்கிறது வந்து முடிஞ்ச வரைக்கும் வெளி இடங்கள்ல போறது அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க அணிஞ்சுக்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த 48 நாட்கள் அந்த விரத முறை அப்படிங்கிறத இவங்க வந்து குறைச்சிக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய சூழல் அந்த மாதிரி இருக்கணும், இல்லை எங்களுடைய வந்து எங்களுக்கு மனசு சுத்தமா இருக்கு, அதனால நாங்க வந்து இதை கம்மி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற அந்த அளவுக்கு அந்த 24 மணி நேரமும் ஆழ்ந்த இறை நம்பிக்கை இருந்தால் இது சாத்தியம். ஆனா 48 நாட்கள் அப்படிங்கிறது தான் சிறந்தது. ஏன்னா 48 நாட்கள்ங்கிறது மண்டல கணக்கு. அப்போ அந்த மண்டல கணக்கை நம்முடைய ஒரு தனிப்பட்ட சௌகரியங்களுக்காக குறைச்சிக்கிறது அப்படிங்கிறதும் தீவிரம் அந்த அளவுக்கு இருந்தால் தவிர மீதி இருக்கிறவங்களுக்கு இது சாத்தியம் இல்லை. இது வந்து ஒரு ஐவாஷ் மாதிரி தான் இருக்கு. தப்பா நினைச்சுக்க வேண்டாம். என்னுடைய அனுபவத்துல எனக்கு தோணுன ஒரு விளக்கத்தை தான் நான் சொல்றேங்க. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா, இந்த மாலை அணிஞ்சிட்டு இவங்க வந்து ஸ்மோக் பண்றது இல்லை வேறு சில விஷயங்கள் பண்றது அப்படின்னா கர்மாங்க சார்.
ஓகே.
சார், அதாவது நாம் பேசுகின்ற வார்த்தைகளும் நாம் செய்கின்ற செயலும் திரும்ப வந்து இருமடங்காக செய்துவிட்டே போகும். அப்போ தெரிந்து அறிந்து செய்கின்ற எந்த ஒரு தப்புக்குமே பரிகாரம் கிடையாது. அது நாம் அனுபவிக்கிறது தான் அங்க நம்மளுடைய தண்டனையாக இருக்கும் அப்படின்பது. அப்ப என்னன்னா, இந்த மாலை போடவே வேண்டாமே. ஏன்னா இது ஒரு நம்பிக்கை. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பரிசுத்தமான ஒரு நம்பிக்கை. இன்னும் சொல்ல போனா 100% பலன் கொடுக்கக்கூடிய ஒரு இறை நம்பிக்கை. அப்ப நம்மளால அதை கடைபிடிக்க முடியல அப்படிங்கிறப்போ அந்த முறைக்குள்ள போகாம இருந்துக்கலாமே. அப்ப அந்த முறைக்குள்ள போயிட்டு அதையும் களங்கப்படுத்தி அதை உருவாக்கின நம்மளுடைய முன்னோர்களையும் களங்கப்படுத்துறது அப்படிங்கிறதும் ஆக்சுவலா இது சாதாரணமாவே தவறு தான். ரெண்டாவது, இது நீங்க வந்து ஒரு ஆன்மீக ஜோதிட ரீதியா அப்படின்னு பாத்தீங்கன்னாலும் அந்த இடமாகட்டும், அந்த இறைவனாகட்டும், இந்த விரத முறைகளாகட்டும், இது எல்லாமே சனியினுடைய காரகத்துக்குள்ள இருக்கு. ஒரு கோவிலுக்கு போனாலே ஒரு சனீஸ்வரரை வணங்கிட்டு அவருக்குன்னு அவர் கொடுக்குற அந்த பிரசாதத்தை கூட வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு அவ்வளோ யோசிப்பேன். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நீதிபதி. அவர் நல்லதை கொடுத்தாலும் கெட்டதை கொடுத்தாலும் அது நிறைஞ்சு நிற்கும், ஸ்திரமா நிற்கும் அப்படிங்கிறது தான். அப்ப இந்த தவறை செய்து விட்டு நாளைக்கு வந்து வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்னா நான் வந்து பரிகாரம் பண்ணிக்கிறேன், நான் அது பண்ணிக்கிறேன், இது பண்ணிக்கிறேன் அப்படின்னா இல்லைங்க சார். காலங்கள் மாறலாம், ஆனா தவறு சரி அப்படிங்கிறதுல சில ஸ்திரத்தன்மையோடு இருக்கிறது, அதை மாற்றவே முடியாது. அது இயற்கையின் போக்குல தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ ஒரே ஒரு வேண்டுகோள், நம்மனால அதை முறையா ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா இந்த பூஜை முறையை செய்யலாம். அதை பண்ணிட்டு நாம் சில தவறுகள் செய்வோம், இல்லை மனம் அந்த அளவுக்கு அழுக்கா இருக்கு அப்படின்னா தயவு செய்து இந்த முறையை ஃபாலோ பண்ண வேண்டாம். ஏன்னா அது அந்த அளவுக்கு பவித்திரமான ஒரு பூஜை முறை. அதை வந்து கேலிக்குள்ளாக்குறது அப்படின்னா யாருக்கும் இதனால வந்து கஷ்டம் இல்லை, மற்றவங்களுக்கு இதனால பாதிப்பு அப்படிங்கிறத விட சம்பந்தப்பட்ட நபருக்கு தான் அது பாதிப்பு. தவறா கை வைக்காம சரியா கை வைத்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருள் 100% கிடைக்கும்.
ஸோ எங்களோடு இணைந்து இந்த ஐயப்ப வழிபாடு குறித்தும் விரத முறைகள் குறித்தும் விரிவாக எடுத்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.